பேரு சொல்லுங்க. கலைவாணி. வயசு 30. ஹஸ்பண்ட் பேரு என்ன பண்றாரு? இன்னும் கல்யாணம் ஆகல. 4 வருஷத்துக்கு முன்னாடி தஞ்சாவூர்ல ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிருக்கீங்க. ஆமா சார். ஒரு ஸ்டூடெண்ட்டை திட்டி அந்த பொண்ணு தூக்கில தொங்கிருச்சு. உங்களை சஸ்பெண்டும் பண்ணிட்டாங்க. ஆனாலும் உங்களுடைய குவாலிஃபிகேஷனும் டீச்சிங் எபிலிட்டியும் தான் திரும்பவும் உங்களுக்கு இந்த ஸ்கூல்ல போஸ்டிங் கிடைச்சதுக்கு காரணம். கலைவாணி இந்த இறுக்கமான சூழ்நிலையிலும் சிரித்தாள். சத்தம் இல்லாத விரக்தியான சிரிப்பு அது. சப் இன்ஸ்பெக்டரான வினோத் அசிஸ்டன்ட் கமிஷனரையும் இன்ஸ்பெக்டரையும் பார்த்தார். அவர்கள் கலைவாணியை முறைத்தபடி இருந்தார்கள். மிஸ் கலைவாணி, +1 படிக்கிற பொண்ணு நீங்க அடிச்சிருக்கீங்க. அவமானம் தாங்க முடியாம அந்த பொண்ணு தூக்க மாத்திரைகளை சாப்பிட்டு சாக கிடக்கிறா. ஈவினிங் பேப்பர்ல இதுதான் பிரேக்கிங் நியூஸ். சேனல் செய்தி அனல் பறக்குது. நூத்துக்கணக்கான பேரண்ட்ஸ் ஸ்கூல் வாசல்ல நிக்கிறாங்க. மேலிடத்துல இருந்து நிமிஷத்துக்கு ஒரு ஃபோன் கால். நாங்க இங்க டியூட்டியே கரெக்டா தான் இருக்கோம். சாரி சார், அந்த பொண்ணு நான் அடிச்சதால தான் சூசைட் பண்ண போறான்னு முடிவு எடுத்ததா ஏதாவது லெட்டர் எழுதி வச்சிருக்காளா? மேகநாதன், அந்த நோட் புக்கை எடுங்க என்றார் ஏசி. இன்ஸ்பெக்டரான மேகநாதன் எடுத்து தந்த நோட்டை வாங்கி கலைவாணியிடம் நீட்டினார். பள்ளிக்கூட நோட் அது. அவர் பிரித்து தந்த பக்கத்தில் பார்வையை செலுத்தினாள் கலைவாணி. கலைவாணி டீச்சர் என்னை அறிந்தது என் மனதில் அழுத்தமாக பதிந்துவிட்டது என்று எழுதியிருந்தது. மனதுக்குள் ஏதோ ஒன்று அறைந்தது கலைவாணிக்கு. ஒரு இறுக்கம் படர்ந்தது. திடுவென கருமேகங்கள் சூழ்ந்து வாகனம் இருட்டுவது போல மனதை கவலை கவ்வியது. ஏன் இந்த உத்தியோகம்? அப்பா எல்லா பெண் பிள்ளைகளையும் போல என்னையும் வளர்த்திருக்க கூடாதா? வேறு உத்தியோகத்திற்கு அனுப்பியிருக்க கூடாதா? வாத்தியாரி உத்தியோகத்தை தெய்வமாக நினைக்கிறவன் மனசுக்கு நிறைவான தொழில். அங்கன்வாடியில் டீச்சர் உத்தியோகம் வாங்குறதுக்கு பெரும்பாடு பட்டேன். நீ படிக்கணும், பரீட்சை எழுதணும், டீச்சர் ட்ரைனிங்ல பாஸ் பண்ணணும், middle school, high school, secondary teacher, ஹெட்மிஸ்னு மேல மேல போகணும். படிப்படியா மேல போனாதான் கல்வியோட மேன்மை உனக்கு தெரியும், மாணவர்களின் சைக்காலஜியும் புரியும், எதிர்காலத்துல சிறந்த கல்வியாளராக வளர முடியும். முதல் நாள் பள்ளிக்கூடம் போன போது அப்பா கூறிய வார்த்தைகள் தான் இவை. ஆனால் அப்பா கூறியபடி கலைவாணி படிப்படியாக வளரவில்லை. 3 தாவல்களில் 8 வருடங்களில் செகண்டரி டீச்சர். அவள் வளர்ச்சியை பார்க்க அப்பாவும் இல்லை, மகிழ்ந்து கொண்டாட அம்மாவும் இல்லை. அந்த வெறுமையை பணியில் செலுத்தினாள். கல்வியை தாண்டி மாணவர்கள் ஒழுக்கமாக பண்பாக இருக்க வேண்டும் என்பதில் கண்டிப்பாகவும் இருந்தாள். அந்த உணர்வுடன் மாணவர்களை செம்மைப்படுத்தினாள். அந்த முயற்சியில் இது 2வது சறுக்கல். சார், இந்த தற்கொலை முயற்சிக்கு நான் காரணம் இல்லையே. லாஜிக்கா கரெக்ட் தான் மேடம். ஆனா சாயங்காலம் உங்ககிட்ட அடி வாங்கின பொண்ணு நைட்டு தற்கொலை முயற்சி பண்றானா அதுக்கு உங்க நடவடிக்கை தானே காரணமாக இருக்க முடியும். நீங்க அந்த பொண்ணை அடிச்சதை 2 ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துருக்காங்க, சில டீச்சர்ஸும் பார்த்துருக்காங்க. ஸ்கூல்ல நாங்க நடத்தின விசாரணையில எல்லோருமே உங்களை தான் கையை காட்டுறாங்க. உடனே என் வீட்டுக்கு ஜீப்ல வந்துட்டீங்க, வாங்க மேடம்னு கட்டின புடவையோட விசாரணைக்கும் கூட்டி வந்துட்டீங்க. கலைவாணி அடக்க முடியாமல் அழுதாள். விசும்பியபடியே பேசினாள். சார், போன வாரம்தான் எங்க தெருவில் இருக்கிற ரெண்டு வீட்டுல போலீஸ் புகுந்து 3 பொண்ணுங்களை அழைச்சிட்டு போனாங்க. இன்னைக்கு நீங்க இப்படி காக்கி சட்டையோட என் வீட்டுக்கு வந்ததை பார்த்தவங்க தனியா இருக்கிற பெண்ணை பத்தி தப்பா நினைக்க மாட்டாங்களா இல்லையா?
என்றார் கலைவாணி. ஏசி சில வினாடிகள் தடுமாறினார். சப் இன்ஸ்பெக்டர் வினோத்தை பார்த்தார். அவரும் தலை குனிந்தார். அதை விடுங்க மிஸ் கலைவாணி, நாம விசாரணைக்கு வருவோம். ஏன் அந்த பொண்ணு அடிச்சீங்க என்றார். ஹோம்ஒர்க் பண்ணல, காரணம் கேட்டதற்கு ஒழுங்கா பதில் இல்லை, எதிர்த்து பேசினா. அதுக்கு நீங்க ஸ்கூல் ரூம்ல கண்டிக்கலாமே, ஸ்கூல் விட்டதுமே கிளாஸ் ரூமுக்கு வெளியே வச்சு ஏன் அடிச்சீங்க என்றார். சார், அடிச்சிங்க அடிச்சிங்கன்னு திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க சார். நீங்க கேட்கிற விதத்தை பார்த்தா நான் ஏதோ திட்டம் போட்டு உள்நோக்கத்தோடு அவளை அடிச்ச மாதிரியே இருக்கு. ஒரு கிளாஸ் டீச்சருக்கு ஸ்டூடெண்ட் மேல எல்லா விதமான உரிமையும் இருக்கு. காலையில 7 மணிக்கு ஸ்கூலுக்கு வந்துட்டு பிள்ளைங்க வீட்டுக்கு போன பிறகுதான் நாங்க கிளம்புறோம். டீச்சிங்கை தாண்டி ஏகப்பட்ட வேலைகள் எங்களுக்கு இருக்கு. ஏன் ஹோம்ஒர்க் பண்ணலன்னு கேட்கிற உரிமையும் ஒரு டீச்சருக்கு இல்லையா என்றார். நான் ஸ்கூல் கவுன்சிலிங் போர்டில் ஒரு மெம்பர். ஒரு நாளைக்கு எத்தனை புகார்கள் வரும் தெரியுமா? ஸ்டூடெண்ட் எந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ஃபேஸ் பண்றாங்கன்னு தெரியுமா? கிளாஸ் ரூம்ல என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஸ்கூல்ல நாங்க கொடுக்குற கவுன்சிலிங்ல பிள்ளைங்க மேல பர்சனலான காட்டுற அக்கறையால தான் இன்னைக்கு பல பேரண்ட்ஸ் நிம்மதியா இருக்காங்க. டீச்சர்ஸ் அவங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தா தினமும் ஒரு ஸ்டூடெண்ட் தற்கொலை முயற்சி பண்ணுவாங்க. விவரம் தெரியாம அவங்களோட உருவாக்குற பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு நாங்க முழிக்கிறோம். உங்களுக்கு 10th +1 படிக்கக்கூடிய பிள்ளையோ பொண்ணோ இருந்தா கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு இன்னைக்கு ஸ்கூல்ல என்ன நடந்ததுன்னு நட்பா கேளுங்க, அது சொல்லும் என்றார். சப் இன்ஸ்பெக்டர் வினோத் அழுத்தமான குரலோடு குறுக்கிட்டார். மேடம், எங்களுக்கு உங்க அட்வைஸ் எல்லாம் தேவையில்லை. உங்கள் செய்கைக்கு தனிப்பட்ட விரோதம் ஏதாவது இருக்காங்கிறது தான் எங்க விசாரணையின் நோக்கம். பள்ளிக்கு உங்களை நடக்கிற பிரச்சனைகளோட பின்னணி பத்தி பலவிதமான யூகிச்சு விசாரிக்க வேண்டிய சூழ்நிலை தான் இப்ப நாங்க இருக்கோம். அப்படி எதுவும் இல்லை. +1 படிக்கிற பொண்ணோட சப்ஜெக்ட் தாண்டி வேற பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அப்படியா? நேற்று ராத்திரி 10:15 மணிக்கு பிரியா கூட செல்போன்ல 4 நிமிஷம் நீங்க பேசியிருக்கீங்க. என்ன பேசுனீங்க என்றார் வினோத். கலைவாணி நிலை குலைந்தாள். உங்களுக்கு பிடிக்காத ஸ்டூடெண்ட் நம்பரெல்லாம் வாங்கிட்டு அவங்கள ராத்திரி நேரத்துல கூப்பிட்டு திட்டுவீங்கன்னு உங்க கூட வேலை பார்க்குற சில டீச்சர்ஸ் எங்க விசாரணையில சொல்லியிருக்காங்களே, அது உண்மையா என்றார் வினோத். கலைவாணி வெற்று பார்வையை பார்த்தபடி அமர்ந்திருந்தார். பதில் சொல்லுங்க மேடம் என்றார். தஞ்சாவூர் ஸ்கூல்ல நடந்த சம்பவத்துக்கு பிறகு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட மென்மையான அணுகுமுறையை நீங்க கடைபிடிச்சிருக்கலாமே, ஏன் உங்களை நீங்க மாத்திக்கலை என்றார். என்னை மாத்திக்கணும்னு நான் நினைக்கிற அளவுக்கு என்கிட்ட தவறு எதுவும் இல்லை சார். என்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மேல எனக்கு அபிப்பிராயமான அன்பும் அக்கறையும் உண்டு. அவங்கள நல்லா கொண்டு வரணும்னு நினைக்கிறப்போ சில சமயம் இந்த மாதிரி நடந்துடும். அடிச்சு அவமானப்படுத்தி தற்கொலைக்கு தூண்டுகிறதா? அந்த பொண்ணு செத்து போனா உங்க மேல சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும் என்று வினோத் சொல்ல, அப்படி நடந்தா பாத்துக்கலாம் சார் என்று கலைவாணி சொல்ல ஏசி பேசினார். கலைவாணி, இது சென்சிட்டிவான கேஸ். ஒரு பக்கம் அந்த பெண்ணோட பேரண்ட்ஸ், இன்னொரு பக்கம் எங்க ஹையர் ஆபீசர்ஸ். பிரச்சனையோட தீவிரத்தை உணர்ந்துதான் நான் இங்க வந்திருக்கேன். கடந்த 4 மணி நேரமா எல்லா டிவிலையும் இந்த செய்தி தான். நாளைக்கு நியூஸ் பேப்பர்ல, வார பத்திரிகையில எல்லாம் இதை கையில் எடுத்துருவாங்க. அந்த பொண்ணு நல்லபடியா வீடு திரும்பிட்டா உங்க எதிர்காலத்துக்கு நல்லது. கடவுளை நீங்க வேண்டிக்கங்க என்றார். ஏசி செல்லும் ஒலித்தது. எடுத்து பேசியவர் முகம் மாறியது.
லைனை கட் செய்துவிட்டு கண்களை மூடிக்கொண்டார். என்ன சார்? இன்ஸ்பெக்டர் கேட்டார். அந்த பொண்ணு செத்துட்டா என்றார். கலைவாணிக்கு உடம்பு நடுங்கியது. மயக்கம் வருவது போல இருந்தது. பிரியாவின் துருதுரு முகமும் வகுப்பில் அவள் முதல் பெஞ்சில் அமர்ந்து பாடம் கேட்கும் விதமும் மனதில் ஓடின. சார், பேரண்ட்ஸுக்கு தெரியுமா என்றார். எல்லோரும் ஆஸ்பத்திரியில தான் இருக்காங்க. அவர் அப்படி கூறி முடித்த அடுத்த வினாடியே போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் வாகன இரைச்சல். ஜாதி கட்சி கொடியோடு ஏராளமான வாகனங்கள் வந்து நின்றன. தபதபவென ஆட்கள் ஆவேசமாக இறங்கினார்கள். படார் படார் என்று கதவுகள் சத்தம் கேட்டது. 10, 20, 30 பேர் இருப்பார்கள். ஏ வாத்திச்சி, வெளியே வாடி, எதுக்கு அவளை கூப்புற, உள்ள புகுந்து தூக்குடா அவளை, ஒரு குரல் கட்டளையிட அதை ஏற்றுக்கொண்டு ஆவேச கூச்சலோடு கும்பல் முன்னேறியது. போலீஸ் ஸ்டேஷனை சூழ்ந்தது. காதை பொசுக்கும் ஆபாச வார்த்தைகள் வீசப்பட்டன. பெண் காவலர்கள் பதட்டமாக ஏசியை பார்த்தார்கள். ஏசி சேரில் இருந்து எழுந்தார். கலைவாணி, நீங்க உள்ள போங்க. கலைவாணி தயக்கமாக நிற்க அந்த பெண் காவலாளி கலைவாணியை கையை பிடித்து அறைக்குள் அழைத்துச் சென்றார். ஏசி, இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் மூவருமே வெளியே வந்து ஸ்டேஷன் வாசலை மறைத்து நின்றனர். எங்க புள்ளைய அநியாயமா கொன்னுட்டா அந்த வாத்திச்சி, அவளை வெளியே அனுப்புங்க. முன்னேறிய கூட்டம் ஏசியை பார்த்ததும் பின்வாங்கியது. ஏசி குரல் உயர்த்தினார். போலீஸ் ஸ்டேஷன்ல கலாட்டா பண்ணக்கூடாது, கலைஞ்சு போயிடுங்க, நாங்க விசாரிச்சுட்டு இருக்கோம், சட்டப்படி என்ன செய்யணுமோ அதை செய்வோம், எந்த சத்தமும் இருக்கக்கூடாது, கூட்டத்தை சேர்க்கக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷனை வந்து கலவரம் பண்ணிடுறீங்களா, விரைவு பேசாம விரைவு மோசமா இருக்கும். கூட்டத்தின் முன்னால நின்று அறிமுகமான ஒரு பிரமுகரை ஏசி அதட்டினார். அவரும் நெளிந்தார். மேகநாதன், செல்போன்ல இந்த கூட்டத்தை போட்டோ எடுங்க. ஒருவரை ஒருவர் பார்த்தபடி பின்வாங்கினார்கள். கான்ஸ்டபிள்கள் அருகில் இருக்கும் ஸ்டேஷனுக்கும் நிலைமையை பகிர்ந்தார்கள். மைக்கில் டிசி ஆபீஸுக்கும் கட்டுப்பாடு அறைக்கும் தகவல் போனது. போலீஸ் ஸ்டேஷன் பரபரப்பானதை உணர்ந்து நிதானத்துக்கும் வந்தார்கள். ஜாதி கட்சி கரைவேட்டி அணிந்து தோளில் ஒரு துண்டை போட்டிருந்த ஒருவர் வாய்விட்டு அழுதவாறே பேசினார். ஒரே பொண்ணு சார், அநியாயமா பறி கொடுத்துட்டோம். பாடம் சொல்லி கொடுக்க வேண்டிய டீச்சர் ஏன் சார் கையை நீட்டணும்? நல்லதா நல்லதா 4 விஷயங்களை கத்துக்கிட்டு வருவாங்கன்னு தானே பள்ளிக்கூடம் அனுப்புறோம். அடிச்சு அவமானப்படுத்தவா அனுப்புறோம்? நானே என் பொண்டாட்டியோ ஒரு வார்த்தை கூட பிரியாவை கண்டிச்சது இல்லை. கேட்டதை வாங்கி கொடுத்துருவோம். அப்படி ஒரு செல்லம் சார். என் குடும்பத்துக்கே கொலவிளக்காவ தவமா இருந்து பெத்த புள்ள, அவளை அநியாயமா சாக கொடுத்துக்கிட்டு நிக்கிறோமே. கல்யாணமாகி குழந்தை குட்டின்னு இருந்தா அந்த வாத்திச்சிக்கு பிள்ளைங்களோட அருமை தெரியும். அவளை விட மாட்டேன் சார். எவ்வளவு நேரம் உள்ள வச்சிருப்பீங்க? எத்தனை நாளைக்கு போலீஸ் காப்பாத்தி அவங்கள காப்பாத்துவீங்க? பாத்துடலாம் சார் என்று ஆவேசமாக வந்த வாகனத்தில் திரும்பி ஏறினார்கள். வாகனமும் நகர்ந்தது.
ஏசி டிசியை தொடர்பு கொண்டார். நிலைமையை விளக்கினார். அவர் நிதானமாக பேசினார். பொண்ணு பாடி போஸ்ட்மார்ட்டனுக்கு போயிருச்சு. சூசைட் நோட் தெளிவாக இல்லை. டீச்சர் அடிச்சாங்கன்னு தான் இருக்கு. செல்போன்ல பேசினதுக்கும் ரெக்கார்டும் கிடையாது. சிக்கலான கேஸ். மேலிடத்திலிருந்து தெளிவான இன்ஸ்ட்ரக்ஷன் வர்ற வரைக்கும் அவசரப்பட்டு நாமளா ஏதும் செய்ய வேண்டாம். ஜேசியும் அதை தான் ஃபீல் பண்றார் என்றார். டீச்சருக்கு பந்தோபஸ்த் வேணும் சார். த்ரெட்டன் இருக்கு. அவங்க வெளியே போனா ஆபத்து என்றார்கள். நானும் மைக்கில் கேட்டேன். ஸ்டேஷன்ல வச்சுக்காதீங்க, சேஃப்டியாக அவங்களோட வீட்டுக்கு அனுப்பி பந்தோபஸ்து போடுங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வாங்கிக்கோங்க என்றார். Okay sir. AC இன்ஸ்பெக்டரையும் சப் இன்ஸ்பெக்டரையும் அழைத்தார். வினோத் உள்ளே வந்தபோது கலைவாணி மேஜையில் தலை குனிந்து அழுது கொண்டிருந்தாள். சில வினாடிகள் தயக்கமாக நின்றிருந்தார். மேடம், ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுத்துட்டு நீங்க வீட்டுக்கு போகலாம். உங்களுக்கு பந்தோபஸ்து கொடுக்க சொல்லி எங்களுக்கு உத்தரவு. அடுத்து என்ன பண்றதுன்னு காலையில தான் தெரியும் மேடம் என்றார். கலைவாணி விரக்தியாக சிரித்தாள். மனது நொறுங்கிடுச்சு சார். ஸ்டூடெண்டோட சைக்காலஜி தெரிஞ்சவங்கிறது கர்வம் எனக்கு உண்டு. அதுக்கு மரணடி விழுந்திருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் என்ன மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்க்கிறேன். அது தப்புன்னு புரியுது. சந்தோஷமா ஈடுபாட்டோடு வேலை பார்த்தேன். ஆனா இப்போ என்னவோ தெரியல, மனசுக்குள்ள வெறுப்பு வந்துருச்சு. வினோத் கலைவாணியை பார்த்தபடி பேப்பரை எடுத்து கொடுத்தார். வளையலை மேலே தூக்கி கையோடு இறுக்கி கொண்டாள். மேஜையில் இருந்த பேனாவை எடுத்தாள். யோசித்தாள். தெளிவான கையெழுத்தில் எழுதவும் தொடங்கினாள். ஏட்டு எஸ்ஐ பக்கத்தில் வந்தார்கள். சார், டீச்சரம்மா எழுதி தரதுபடி தரட்டும். நாம ஸ்டேஷன் டைரியில ஸ்டேட்மெண்ட் எழுதணும். அந்த பாப்பா என்ன சார் குடிச்சது? விஷமா தூக்க மாத்திரையா? விவரம் வேணும் சார் என்றார். கேட்டு சொல்றேன், ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடுவோமா என்றார். வினோத் செல்போனில் நம்பர் போட்டார். கண்ட்ரோல் ரூமை பிடித்தார். இந்த மாதிரி ஸ்கூல் பொண்ணு சூசைட் கேஸு, போஸ்ட்மார்ட்டம் இன்சார்ஜ் யாரு? டாக்டர் சங்கரா மைக்கேலா என்றார். மைக்கேல் என்று பதில் வந்தது. டாக்டர் மைக்கேல் எனக்கு தெரியும். நம்பர் போட்டார். சார், நான் விருகம்பாக்கம் எஸ்ஐ ஆன வினோத் பேசுறேன். திருவல்லிக்கேணியில இருந்தப்போ உங்களை சந்திச்சிருக்கேன். தெரியும் வினோத், சொல்லுங்க என்றார் டாக்டர். சார், அந்த ஸ்கூல் பொண்ணு போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சிட்டா என்று கேட்டார். இப்பதான் முடிச்சேன் வினோத். அந்த பொண்ணு கர்ப்பம். சார், என்ன சொல்றீங்க? கலைவாணி நிமிர்ந்து வினோத்தை பார்த்தார். மேடம், அந்த பொண்ணு கர்ப்பமாம். கலைவாணி முகம் பேய் அறைந்தது போல் ஆனது. What sir, நான் டாக்டர் கிட்ட பேசலாமா ப்ளீஸ் என்றார் கலைவாணி. வினோத் என்ன சொல்வது என புரியாமல் செல்போனை கலைவாணியிடம் கொடுத்தார். சார், நான் அந்த பொண்ணோட பிரியாவோட டீச்சர் கலைவாணி பேசுறேன். போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கேன். நான் அடிச்சதால தான் சூசைட் பண்ணிக்கிட்டதா சொல்றாங்களே. தெரியும் மேடம், நீங்க தப்பிச்சிட்டீங்க. மேட்டர் தெரிஞ்சு கண்டிச்சேன்னு சொல்லிடுங்க. உங்களுக்கு இனிமே பிரச்சனை வராது. பொண்ணு எவன் கூடயோ அத்துமீறி பழகிருக்கு.
தெரியும் சார். 2 மாசத்துக்கு முந்தி கிளாஸை கட் பண்ணிட்டு கூட படிக்கிற பையன் கூட மகாபலிபுரம் வரைக்கும் போனேன். அங்கு அவன் என்ன செல்போன்ல படம் எடுத்தான். அதை காட்டி ஜாலியாக இருக்கலாம் வான்னு அடிக்கடி மிரட்டுறான். எனக்கு பயமா இருக்கு, ஹெல்ப் பண்ணுங்க மேடம்னு அழுதா. கோபத்துல நான் அவளை அடித்தேன். அந்த பையனோட அப்பா ஜாதி கட்சியோட ஒரு ஆளு. பொண்ணோட ஃபேமிலியும் அப்படிதான். நான் அந்த பையனை கண்டிச்சு செல்போனில் இருக்கிற படத்தை அழிச்சிடு, பிரச்சனை வெளியே போகாம யாருக்கும் தெரியாம முடிக்கணும்னு நினைச்சேன். அந்த பையன்கிட்டையும் பேசிட்டேன். அவனும் சாரி கேட்டுட்டு டெலீட் பண்றேன்னு சொல்லிட்டான். இதை பிரியா கிட்ட சொல்லி பயப்படாத நான் பாத்துக்கிறேன்னு செல்போன்லேயே அவளுக்கு கவுன்சிலிங்கும் கொடுத்தேன். ஆனா பயந்துட்டா, அவசரப்பட்டு தூக்க மாத்திரைகளை சாப்பிட்டா. சார் உங்களை கெஞ்சி கேட்குறேன், +1 படிக்கிற பொண்ணு கூட படிக்கிற பையன் கூட பழகி கர்ப்பமாயிட்டான்னு தெரிஞ்சா அவங்க பேரண்ட்ஸ் மற்ற பேரண்ட்ஸ் எல்லோருமே அதிர்ச்சியாக இருக்கணும். போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து என்ன அடிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பையனோட பேக்ரவுண்டு தெரிஞ்சா பெரிய விபரீதமாயிரும், ஸ்கூல் பேருமே கெட்டுடும். இதை நம்மளே முடிச்சுக்கலாம் சார், முடிச்சுப்போம் டாக்டர் என்றார். என்னது நம்மளே முடிச்சுப்போமா, விளையாடுறீங்களா? Risk madam. அதோட இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வெளியே போனாதான் உங்களுக்கு பாதுகாப்பு, இல்லைனா நீங்க ஆயுள் முழுக்க போலீஸ் பாதுகாப்போட தான் இருக்கணும் என்றார் டாக்டர். பரவாயில்லை, இதை நான் சமாளிச்சுக்கிறேன். கர்ப்பம்னு நீங்க குறிப்பிட்டு அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வெளியே வந்தா அதனால ஏற்பட போகிற பெரிய சமூக இழப்பு நிச்சயம் இஷ்யூ ஆகும். 2 பக்கமும் பகை ஏற்படும், ஜாதி கலவரம் உண்டாகும். பெரிய பெரிய பிரியா தொடர்புடைய வீடியோ படங்களும் அந்த பையன்கிட்ட இருந்தா அது வெளியே வரலாம். அவன் பேரண்ட்ஸுக்கு அந்த அந்த அது காலங்காலமா அழிக்க முடியாத அவமானமாயிரும். பெத்த பொண்ணு அநியாயமா அள்ளி கொடுத்தவங்களுக்கு வேற எந்த அதிர்ச்சியும் வேணாம் சார், ப்ளீஸ். எல்லா நேரங்களையும் ரூல்ஸ் பார்க்க முடியாது. சில நேரங்களில் விதிமுறை, சட்டம் இதெல்லாம் தாண்டி சுதந்திரமா சிந்திக்கணும், முடிவெடுக்கணும், செயல்படணும் சார் என்றார். மறுமுனை அமைதியாக இருந்தது. சார், இதே மாதிரி ஒரு சூழ்நிலையை 4 வருஷத்துக்கு முன்னாடி தஞ்சாவூர்ல நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அப்போ டாக்டரும் போலீஸும் ஒத்துழைச்சாங்க. அப்புறம் உங்க இஷ்டம் சார் என்றார். கலைவாணி செல்போனை வினோத்திடம் நீட்டினாள். இன்ஸ்பெக்டரான வினோத் அதிர்ந்து போய் கலைவாணியை பார்த்தபடியே இருந்தார். அதிகாலையில் அழைப்பு மணி ஒலிக்கும் சத்தம் கேட்டு கலைவாணி கண் விழித்தாள். எழுந்து முகம் துடைத்து கொண்டே தயக்கமாக வாசல் கதவையும் திறந்தாள். நடுத்தர வயதில் அந்த தம்பதியினர் நின்றிருந்தார்கள். கையில் மல்லிகை பூ பந்து அவளை பார்த்து சிநேகிதமாக சிரித்தார்கள். கலைவாணி குழப்பமாக யார் நீங்க, என்ன வேணும் என கேட்க முற்படும் போது ஆட்டோவில் இருந்து வேட்டி சட்டை அணிந்து சப் இன்ஸ்பெக்டரான வினோத் இறங்கிக் கொண்டிருந்தார். பின் குறிப்பு: கலைவாணிகள் சிலரும் நம்மிடையே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் பல்வேறு துறைகளிலும். ஆனால் களவாணிகளின் கதைகள் தான் ஊடகங்களில் ஊறி நாறி பரவுகிறது. எனவே கலைவாணிகளை கண்டு பாராட்ட வேண்டும். இந்த கதை யதார்த்தமாக சொன்ன திருவாரூர் பாபுவுக்கு பாராட்டுகள்.